வணக்கம். Makkal Sattam News. சர்வதேச உரிமைகள் கழகம் சார்பில் சேலம் மண்டல நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் அம்மாப்பேட்டை எஸ்கே மினிகாலில் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்திற்கு மாநில துணைத் தலைவர் சேலம் மண்டலம் முருகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில இணை பொதுச் செயலாளர் ஐயனார், மாநில அமைப்பாளர் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில அமைப்பாளர் தேவகுமார் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சேலம் கிருஷ்ணகிரி மண்டலம் மாநில அமைப்பு செயலாளர் தேவராஜ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினர்களாக அமைப்புகளின் பெருந்தலைவர் மூதறிஞர் டாக்டர் சுரேஷ் கண்ணன், தலைவர் தினேஷ்குமார், பொதுச் செயலாளர் சிவஞானம், மாநில துணை பொதுச் செயலாளர் அம்முலதா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இக்கூட்டத்தில் சேலம் மண்டலம் vice chairman S K Parthiban, Salem மண்டலம் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் கோவிந்தராஜ், நாமக்கல் மண்டலம் வைஸ் சேர்மன் விக்னேஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் சேலம் மேற்கு மாநில துணை பொதுச் செயலாளர் கணபதி, சேலம் கிழக்கு மாநில துணை பொதுச் செயலாளர் கிருஷ்ணகுமார், சேலம் வடக்கு மாநில துணை பொதுச் செயலாளர் மணிவண்ணன், வடக்கு தொகுதி மாவட்ட தலைவர் சித்துராஜ், ஓமலூர் தொகுதி மாவட்ட தலைவர் கருணாகரன், மேற்கு தொகுதி மாவட்ட தலைவர் சித்தேஸ்வரன், ஏற்காடு தொகுதி மாவட்ட தலைவர் பீமராஜன், சங்ககிரி தொகுதி மாவட்ட தலைவர் சுரேஷ், தெற்கு தொகுதி மாவட்ட தலைவர் சண்முகசுந்தரம், மேட்டூர் தொகுதி மாவட்ட தலைவர் தமிழரசன், எடப்பாடி தொகுதி மாவட்ட தலைவர் அர்ஜுனன் மற்றும் புதிய வெளிச்சம் சேவை அறக்கட்டளை தலைவர் தனபால், அதிகாரிப்பட்டி பிரகாஷ், ஜெயம் முருகன், ஓசோ முரளி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இந்த களம் சரியான களம், உங்கள் உழைப்புக்கு இந்த களம் சரியா இருக்கும் கூட்டு வந்தார் சார். இதுதான் இவரோட வேலை. ரங்கநாதன் அவர் தெரியும். அந்த முருகன் முருகன் முதல் எல்லாருமே அவர் வரவேற்று உட்கார வச்சுட்டாங்க. அவர் களத்தை பார்க்கணும், முருகனே களத்தை பார்க்கணும் அவசியம் இல்லை. நம்ம சரியா வேலை பார்த்தா எக்ஸிகியூஷன் பார்த்து வந்து அவர் கூப்பிட்டு ரிப்போர்ட்டிங் சிஸ்டம் எங்களோட இருக்கு. நம்ம இறங்க முடியாது, அவர் இறக்கி விட்டுருவார் நம்மள. எனக்கு பசி ஆயிடுச்சு. நீங்க நினைச்சிடக்கூடாது பேச போறவங்க பசியை பத்தி யோசிக்காம இருப்பாருன்னு சொல்லி. நான் அதனால போச்சாருன்னு சொன்னேன், அண்ணே நான் பத்து நிமிஷம் தான் நீ ட்ராக் எடுத்துக்கலேன்னு சொன்னாரு. ஏன்னா அடுத்த தலைவர்லாம் வந்த பிறகு நம்ம பேசுவதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. நான் வந்தது ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், தேவராஜன் கூப்பிட்டு வந்திருக்க மாட்டேன், தேவகுமார் கூப்பிட்டு வந்திருக்க மாட்டேன், உறுதியா வந்திருக்க மாட்டேன். அவர் என்கிட்ட போன் பண்றப்பயே முருகன் பதினொன்றாம் தேதி கூட்டத்தை நடத்த ஆசைப்படுறாரு, நீங்க வரணும்.
முருகன் கம்பெனிலாம் வந்தார். துணைத் தலைவராகி என்னை அழைத்த போது முதல் தலைவர் வரலன்னா வருத்தப்பட்டு விடுவார் என்பதற்காக மட்டும்தான் இந்த நான் வந்தேன். ரங்கக்கா வந்தது மகிழ்ச்சி. எங்க அண்ணன் வரம் தானா கொடுப்பார். வரத்தை அனுபவித்தவர்கள் உண்மை உண்மையா இல்லைன்னு உண்மை அந்த வரத்தை வரம் கொடுக்க வந்தவர். எங்க ஒரு இயக்கம் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. நீங்க உலகமே லயன்ஸ் கிளப் தான், உலகமே லயன்ஸ் கிளப் தான். அவனே என்ன பண்ணுவாங்க, ஒரு பிரச்சனை கூப்பிட்டு வர மாட்டாங்க. ஒரு பிரச்சனை மட்டும் கூப்பிடுங்க, சொந்தக்காரங்க நாங்க பெரிய நிறுவனத்துக்கு வாங்க சொன்னேன், இன்னும் ஒரு மட்டும் குறைக்கலாம். நீங்க கூப்பிட்டீங்கன்னா வந்துடும். நீங்க இயக்கத்தை வளர்க்க முடியலன்னு சொல்ல முடியாது, எனக்கு தெரியும். ஏன்னா யாராவது பிரச்சனை இல்லைன்னு சொன்னா தான் அவன் கூப்பிட வர மாட்டான். பிரச்சனை இல்லைன்னு சொன்னா அவன் கடவுள், பிரச்சனை இல்லைன்னு சொன்னா அவன் கடவுள் இல்லை. எனக்கு உண்மையிலேயே குத்தமணி அக்கா பார்த்து கொஞ்சம் பொறாமையா இருந்துச்சு. அக்கா அமெரிக்காக்கெல்லாம் போயிட்டு நம்ம போக முடியல சொல்லி ஒரு.